உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இந்த தமிழ் தேசியத்தின் யூடியூப் சேனல் சொல்லிட்டு நிறைய சேனல்லாம் தொடங்கியிருப்பாங்க ஆரம்ப காலத்தில். நாங்கள் தமிழ் தேசியத்தின் குரலாக தான் ஒலிப்போம், இந்த திராவிடத்தை வீழ்த்துவதுதான் எங்கள் லட்சியமே, இன்னும் வெளிப்படையாகவே நாம் தமிழ் கட்சி ஆட்சி அமைக்க வேண்டும், அண்ணன் சீமானுடைய குரலாக நாங்கள் ஒலிப்போம்னு சொல்லிட்டு தொடக்கத்தில் ஆரம்பிப்பாங்க. நம்முடைய உலக தமிழர்களும் பார்த்தீங்கன்னா, அப்பா நம்ம தமிழ் தேசியத்திற்காக ஒரு சேனல் தொடங்கியிருக்காங்க, நம்ம தம்பி, நம்ம சகோதரி, நம்ம சகோதரன் தொடங்கியிருக்காங்க, நம்ம ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆரம்ப காலத்தில் பெரிய ஆதரவுலாம் கொடுப்பாங்க. அப்படி பெரிய ஆதரவுலாம் கொடுத்துட்டு அந்த சேனலை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து வச்சுருவாங்க. அந்த நபர் எந்த வீடியோ பேசினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வியூஸ், ஐம்பதாயிரம் வியூஸ், எண்பதாயிரம் வியூஸ் வந்து கண்டிப்பாக போகும். ஸோ உலகத் தமிழர்கள் உலக லெவல்ல இருந்து எல்லா நாட்டிலேருந்து பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்கிறேன், மற்ற எல்லா சேனலை விட தமிழ் தேசிய ஊடகங்களுடைய சேனல் பார்த்தீங்கன்னா நல்லாவே போகும் எல்லா ரீதியாகவும். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகுறான்னா வந்து அப்படியே ஆடியன்ஸ் வர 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 அந்த மென்டாலிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, அல்லது யாராவது ஒருத்தருக்கு வந்து பணம் கூட கொடுத்துருக்கலாம்னு வச்சுங்க, அதை நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அதன் பிறகு என்னவா மாறுவாங்கன்னா, அதாவதுங்க இப்போ இருக்கக்கூடிய அந்த திமுக ஆட்சியை ஒழிக்கணும் அப்படின்னா வந்து எடப்பாடி அவர்கள் வந்து தலைமையேற்றாதான் சரியாக இருக்கும், அதிமுக தான் தலைமை ஏற்கணும். அதே போல் குறிப்பாக இப்போ நீங்கள் பாருங்கள், சீமான் அண்ணன் கட்சியில் நிறைய கோளாறுலாம் இருக்குது, நாம் தமிழ் கட்சி நிறைய குளறுபடிகள்லாம் இருக்குது, அந்த தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா உனங்க ஒரு மாதிரி இருக்கானுங்க. அதனால் வந்து விஜய் கிட்டத்தட்ட அந்த தமிழ் தேசிய ஆடியன்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க. யாரு? இந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் எனதிரு கண்கள் சொல்லக்கூடிய விஜயை கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய தலைவராக வந்து நிற்க வைப்பாங்க. நீங்கள் உடனே கேட்கலாம், என்ன பிரதாப் திடீர்னு எவ்வளோ விஷயம்லாம் போயிருக்குது, கரூர் விஷயம் போயிட்டு இருக்குது, விஜய் வந்து பிஜேபியில போக போறாரோ, திமுக வந்து எத்தனை கட்சி பிடிச்சுன்னு போக போகுது தெரியல, ஆனால் இதை ஏன் நீங்கள் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டால், நான் தொடர்ச்சியாக இந்த விஜயுடைய இந்த பரப்புரையோட தொடங்கினார் இல்லையா, அதுலேருந்து நம்ம போடும்பொழுது நிறைய வீடியோஸில் சில கமெண்ட்ஸ்லாம் நான் படிக்கும்பொழுது எனக்கு ஒரு குறிப்பிட்ட சேனலுடைய பேர்லாம் வந்து மென்ஷன் பண்ணி அந்த தமிழா இந்த தமிழா தமிழுக்காக தான் இந்த ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நிறைய சேனல்லாம் மென்ஷன் பண்ணி, பிரதாப் நீ வந்து விஜயை வந்து ஆதரிச்சு பேசு, நீ நீ விஜயை நீ ஆதரிச்சு பேசினாதான் வந்து நீ வந்து உன்னுடைய ஆடியன்ஸ் வந்து நிறைய பேர் வருவாங்க, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நிறைய வியூஸ் தான் நீ பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஏன்னா விஜய் என்கின்ற தனிநபர் நமக்கு எதிரியா? கிடையாது. இப்போ திமுக இருக்கக்கூடிய யாராவது ஒரு தனிநபர்கள் நமக்கு எதிரியா? கிடையாது. அதிமுக தனிநபர் எதிரியா? கிடையாது. பாஜக தனிநபர் எதிரியா? கிடையாது. ஆனால் நமக்கான எதிரி யாருன்னு கேட்டால் நம்முடைய தத்துவத்திற்கும் நம்முடைய சித்தாந்தத்திற்கும் யார் எதிரியாக இருக்கிறார்களோ அவர்தான் நம்முடைய எதிரி. அவர் நம் சொந்த ரத்தமாக இருந்தாலுமே கூட நம்முடைய சித்தாந்தத்திற்கும் நம்முடைய தத்துவத்திற்கும் எதிரியாக இருந்தால் அவர் எதிரி தான். இப்போ வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ஊடகம் எடுத்துக்குமே, நான் வந்து நான் பல ஊடகங்களில் ஒர்க் பண்ணிட்டு நான் நிறைய சேனல் வந்து ஃப்ரீலான்ஸராக இருந்துட்டு அதன் பிறகு இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கிட்ட தான் இந்த சேனல் வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். சேனல் தொடங்கி ரெண்டு வருஷம் கிட்ட ஆகுது. நம்ம ரொம்ப ஃபுல்ஃபில்லாக அப்படியே நிறைய எல்லாம் போட்டுட்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்ச நாளாக தான் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டுட்ருக்கோம். ஸோ நமக்கும் உலகத்தமிழருடைய ஆதரவு வந்து இருக்கிறதுனால தான் இந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸே நம்மளால் வந்து நீட்ட முடிஞ்சது. ஸோ அதுக்காக நான் மறுபடியும் வந்து உலகத்தமிழ் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த ஆடியன்ஸ் எல்லாமே வந்து எப்படி எனக்கு வந்தாங்க ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம ஆரம்பத்தில் தமிழ் தேசியம் மீன்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழ் தேசியம் பேசிட்டு நாம் தமிழர் கட்சியை புறக்கணிச்சிட்டோ இல்லை அண்ணன் சீமானுடைய அரசியலை புறக்கணிச்சிட்டோ தமிழ் தேசியம் நம்ம நிச்சயமாக பேச முடியாது. நான் இந்த சேனல் மட்டும் கிடையாது, நான் ஒர்க் பண்ண எல்லா சேனல்லுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து சீமானனுடைய அரசியல் இந்த தமிழ்நாட்டிற்கு ஏன் முக்கியம், நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியல் கட்சி இந்த தமிழ்நாட்டிற்கு ஏன் முக்கியம் அப்படின்றத பல இடத்துங்களை பதிவு பண்ணியிருக்கேன். ஏண்டான்னா வெறுமனையா நாம் தமிழ் கட்சியை வந்து நம்ம ஒரு ஓட் பேங்காக மட்டுமே பார்க்க முடியாது, வெறுமனையா ஒரு அரசியல் ஆட்சி மாற்றம் மட்டுமே பார்க்க முடியாது. அவங்க ஒரு பண்பாட்டு அளவிலான மாற்றத்தை முன்னெடுக்கிறாங்க, இங்க இருக்கக்கூடிய ஒரு கல சூழலான ஒரு மாற்றத்தை முன்னெடுக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த ஊழல், இந்த சர்வாதிகாரம், குடும்ப ஆட்சி, இந்த கனிமூல கொள்ளை, இது எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு ஒரு தூய்மைவாத அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சிக்கக்கூடியது. அதை நம்ம சொல்ல விரும்புவதுமே. அப்படிதான் நாம் தமிழர் கட்சியை நம்ம பல ஊடகங்களில் வந்து அந்த சீமானுடைய அரசியலும் நாம் தமிழர் கட்சியும் இந்த மண்ணிற்கு ஏன் தேவைன்றதை பேசியிருக்கிறோம். உங்களுக்கே நல்லா தெரியும், நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து இணைஞ்சிருந்தேன், நான் விசி கால சிறிது காலம் இருந்தேன். ஆனால் அங்கே என்னால் இருக்க முடியலன்றதுக்காக நான் வெளியே வந்துட்டேன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம விசிகாவுமே நம்ம முதல்ல எப்படி பார்க்குறோம்னா தமிழ் தேசிய ஒரு கட்சியாக தான் நம்ம முதல்ல பார்க்கணும். தமிழ் தேசியத்தை வந்து குறிப்பாக அண்ணன் சீமானவரே என்ன சொல்வார், என்னுடைய அண்ணனே வந்து அரசியலில் வந்து அண்ணன் திருமாவர்கள் தான் சொல்லுவார். அதே போல் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு அரசியல் அதிகார கட்சியாக இன்றைக்கு வந்து சில திமுக கூட இருக்கிறதுனால சில விமர்சனங்கள் இருந்தாலுமே கூட அண்ணன் திருமா அவர்களுடைய உழைப்பையும் விசிகா என்கின்ற கட்சியினுடைய முக்கியத்துவத்தை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஸோ அப்போது நம்ம ஒரு காலமும் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகளை ஆதரிக்க போவதும் இல்லை, ஆதரிக்கவும் மாட்டோம். தனிப்பட்ட முறையில் நான் கேட்டால் நம்முடைய ஊடகம் எல்லா செய்தி சேனலுமே போகிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்த ஒருத்தருடைய செய்தி தொடர்பாளர் ஆவடி குமார் அவருடைய வீடியோவுமே நம்ம எடுத்து போட்டிருந்தோம். ஏன் உங்கள் கட்சி வந்து போக போதா அப்படின்னு இருக்கக்கூடிய இஷ்யூக்களை வந்து நம்ம எடுத்து பேசுகிறோம். ஆனால் இதனுடைய கோர் எண்டு நம்ம யாருக்காக பேசுகிறோம், யாருடைய குரலாக இருக்கும்னா நம்ம இந்த ஊடகத்தை ஒரு தமிழ் தேசிய ஊடகமாகவும் ஒரு தமிழர்களுக்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும். அந்த ஆட்சி மாற்றம் என்பது தமிழ் தேசிய தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட தமிழர்களுக்காக நடத்தப்படக்கூடிய தமிழர்களால் ஆளப்படக்கூடிய ஒரு கட்சி இங்கே ஆட்சிக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம வந்து வலியுறுத்தக்கூடியது. அதுதான் சரியான ஒன்று. ஏன்னா எல்லா மாநிலத்திலுமே அவரவர் அந்தந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அந்தந்த மாநிலத்தின் முதலமைச்சர்களாக இருக்கிறார்கள். இங்கேயும் வந்து இருந்தாலும் இருக்கிறாங்க. ஆனால் உணர்வற்றவர்களாக இருந்தால் எந்த ஒரு பயனும் கிடையாது என்றது நம்ம சொல்ல விரும்புகிறோம். அப்போது இன்றைக்கு இந்த தமிழ் தேசிய ஊடகங்கள் எப்படி இருக்கு? ஆரம்பத்தில் தமிழ் தேசிய ஊடகங்களாக தொடங்கப்பட்ட பல ஊடகங்கள் இன்றைக்கு நல்ல வியூஸ் வந்து பெற்றிருக்காங்க, நல்ல சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பெற்றிருக்காங்க. ஆனாலுமே கூட பாருங்க, அவர்களால் அந்த கொள்கை பிடிப்பில் இருக்க முடியவில்லை.
இப்போ நம்ம திருப்பி விஜய் கிட்டே வருவோமே. விஜய் என்பவர் நமக்கு தனிப்பட்ட முறையில் எதிரியா கிடையாது. நம்ம அவருடைய அரசியலை முதல்ல வந்து அண்ணன் சீமான் எப்படி என் தம்பி வரட்டும்னு சொல்லிட்டு ஆதரிச்சாரோ அதே போல நமக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய அரசியல் மீது முதல்ல ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஸ்டாரு, லட்சக்கணக்கான இளைஞர்கள்லாம் அவர் கூட இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் எங்கே போனாலுமே கூட்டம்லாம் வருது. இன்னைக்கு இந்த உயிரிழப்புகளுக்கு காரணமும் அந்த விஜய் என்கின்ற நபர் தான்றதை நம்ம மறுக்க முடியாது, அதை மறந்துடவும் கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட நபர் வந்து இங்கே என்ன விதமான அரசியல் மாற்றத்தை முன்வைத்தார் அப்படின்னு கேட்டால், தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது கண்கள் சொன்னார். எப்படி வந்து தமிழ் தேசியம் திராவிடம் ரெண்டு கண்ணா வந்து இருக்க முடியும் நமக்கு தெரியல. அதற்கு நேர் எதிராக இருக்கிறது. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் தேசிய கத்திரி திராவிடமா? இல்லை கிடையாது, ஆரியம் தான், இல்லை ஹிந்தி தான், அப்படிலாம் கிடையாது. இது ஒரு தத்துவம். இது ஒரு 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 இனக்குழு ஒன்றாக சேர்ந்து வாழும் பொழுது அந்த இனக்குழுவிற்கு எதிரான ஒரு கருத்தாக்கம் தான் திராவிடமாக இன்றைக்கு வந்து பார்க்கப்படுகின்றது. ஈவன் இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் மீது மிகுந்த பற்று வைத்துள்ள ஒரு நபர். அயோத்திதாச பண்டிதரும் திராவிடத்தை பற்றி பேசியிருக்கிறாருன்னா நம்ம இல்லைன்னா சொல்லலாம். ஆனால் அன்றைக்கு அவர்கள் பேசிய திராவிடம் என்பது இன்றைக்கு இவர்கள் ஏமாற்றுகிற திராவிடம் கிடையாது. திராவிடம் என்ற சொல்லையே கிட்டத்தட்ட வந்து அரசியல் வயப்படுத்தினதே ஜான் ரத்தினம் அவர்கள் முதற்கொண்டு அயோத்திதாச பண்டிதர்கள் இவர்கள்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஈவன் நம்முடைய தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு திராவிடமணி அப்படின்ற பட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த சூழல் என்பது வேற, இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்பது வேற. அதனால வந்து நம்முடைய முன்னோருக்குள்ளேயே வந்து பகை வழக்கு பார்ப்பாங்க. அப்போ நீ வந்து நான் அயோத்திதாச பண்டிதர் எடுத்து பேசுவே, நீ அவரோட பெரிய அறிவாளி நீ அப்படின்னு சொல்லிட்டு கேள்விலாம் வந்து கேட்பாங்க. அப்போ நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கள சூழலோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய தேவை வந்து இருக்கிறது அப்படின்றத நம்ம சொல்ல விரும்புகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ் தேசியத்தை ஆதரித்து அல்லது வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியை ஆதரித்த ஊடகங்கள் இன்றைக்கு விஜய் அவர்களை ஆதரித்து கொண்டிருக்கிறது. விஜய் தான் மாற்று, அண்ணன் சீமான் மாற்று கிடையாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம என்ன சொல்றோம்னா, அண்ணன் சீமான் அவர்கள் மாற்று இல்லைன்னு நீ சொல்றியா, சொல்லிட்டு போ. ஆனா வேற ஒரு சரியான தமிழ் தேசிய தலைமையை நீ சொல்லிட்டு போ. ஆனா நீ என்ன பண்றனா, தமிழ் தேசியம் திராவிடம் என்று சொல்லக்கூடிய விஜய் அவர்களை மாற்று என்று பேசி விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசியத்தை குறிப்பா நாம் தமிழ் கட்சிக்கு எதிராகவும் பேச. நீ நாம் தமிழர் கட்சி விமர்சனத்திற்கு அப்பாற்பட்ட கட்சியா கிடையாது. நீ எல்லா கட்சியும் விமர்சனம் பண்ணலாம். அண்ணன் சீமானுடைய அரசியல் விமர்சனம் இருக்குதா பண்ணு, நிச்சயமா பண்ணு. ஆனா நீ அவரை விட சரியான ஒரு தலைமைத்துவத்தை முன்னிறுத்தி வைத்து அவர் விமர்சனம் பண்ணணும். ஆஹ் சீமான் என்ன சரியில்லைப்பா, அதனால விஜய் ஆதரிங்கன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் ஆதரவு வந்து கொடுப்ப? அண்ணன் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக நம்ம விவாதிக்கலாம். ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. இப்போ அண்ணன் வன்னியரசு போன்றவர்கள் முதற்கொண்டு பல பேர் சொல்லக்கூடியது என்ன, இவங்க வந்து ஒரு சாதி சங்கங்களை ஊக்குவிக்கிறாங்க, ஜாதி கட்சி ஊக்குவிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சரி, ஓகே, உங்க நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வருவோம். ஆனா அந்த நபர் தானே வந்து பட்டியல் சமூக மக்களை பொது தொகுதியில் நிற்க வைத்து போட்டியிட வைக்கிறார். அப்ப இது சாதி ஒழிப்புல வருதா இல்ல சாதி வளர்ப்புல வருதான்றதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கு நாம் தமிழ் கட்சி என்கின்ற ஒரு கட்சி மட்டுமே தான் பொது தொகுதியில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை நிற்க வைக்கிறது. அவங்க தான் என்னைக்கு ஜெயிக்கவே போகிறதில்ல, அதனால தான் அண்ணா நிற்க வைக்கிறேன்னு சொல்கிறோம். சரி பரவாயில்ல சொல்லிட்டு போங்க. நீ என்ன பண்ணிருக்க? இது திராவிட கட்சியில் பண்ணிருக்க, யாருன்னா ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க எங்கேயாவது ஒரு முறை வரலாற்றில் பல பல ஆண்டுகளுக்கு முன்பாக யாராவது ஒருத்தவங்க வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை வச்சு இவங்க வந்து பெருமை தேடிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம சொல்ல விரும்புவது என்னன்னா, இன்றைக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சியை ஒரு சாதி அமைப்பாக சுருக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதை விட சரியான அமைப்பை நீ சொல்லணும். சரி, விஜய் கட்சி சொல்லுவோமா? விஜய் கட்சியில எத்தனை குற்றச்சாட்டுகள், இந்த சாதியா நான் இருக்கிறதுனால எனக்கு வந்து இவங்க வந்து போஸ்டிங் தரலை, இந்த சாதிக்கு தான் இங்கே முக்கியத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, விஜயுடைய கட்சியில முக்கியமானவங்களா இருக்காங்க இல்லையா? ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் அந்த ஐஆர்எஸ் அதிகாரி, சில பேர்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்களில் யாரா ஒருத்தருக்கு பட்டியல் சமூகமா? ஏன் பிரதாப் பட்டியல் சமூகம் வச்சா அப்போ வந்து முக்கியத்துவம் வந்துருமா நீங்க கேட்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மை சமூகமான தமிழ்நாட்டினுடைய ஆதிக்குடியான ஆதி தமிழர்களை, குறிப்பாக வெளிப்படையாகவே பறையர்கள், தேவேந்திர குல சமூகம் போன்ற சமூகங்களுக்கு நீங்கள் என்ன விதமான முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கீங்க, அல்லது அங்கே எந்த தமிழ் சமூகத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. திராவிட கட்சிக்கிட்ட கேட்கலாம்னா திராவிட கட்சி பண்ண மாட்டாங்க. அவங்க அப்படிதான். அவங்க அவங்க இதே திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, அதிமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் பல பேர் அங்கே அமைச்சர்களாக இருப்பாங்க. அவங்க தான் வெளிப்படையாக சொல்றாங்களே, நாங்கள் எல்லாருமே ஒன்று தாங்க. யாரு? நாங்கள் ஆந்திராக்காரு, கர்நாடகாக்காரு, கேரளாக்காரு, ஒரிசாக்காரு, எல்லா காரும் நாங்கள் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ எச் ராஜா போனவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, மோடி அவர்களே ஒரு திராவிடர் தான். இப்போ நீங்கள் ராகுல் டிராவிட்ல பார்த்தீங்கன்னா டிராவிட்னு வருது இல்லையா, அதனால வந்து அவங்களே ஒரு டிரா திராவிடர் தான் சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி அனுகூலமாயிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி சமரசங்களுக்கெல்லாம் போல இல்லையா? கிடையாது. நீங்கள் வாழலாம், ஈவன் நீங்கள் அமைச்சராக கூட ஆகலாம். யார்? பிற மொழியை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் அமைச்சராக கூட ஆகலாம். ஆனால் இந்த தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்த வேண்டியது ஒரு முதலமைச்சராக இருக்க வேண்டியது ஒரு தமிழராக தான் இருக்க வேண்டும் என்று சொல்வது எப்படி இனவாதமாகும்? அதுதானே சரியான ஒன்றா இருக்கும். இன்னைக்கு நம்முடைய இந்தியாவை வேறு ஒரு நாட்டை சார்ந்தவர் வந்து இங்கே பிரதமர் சும்மா இருப்போமா? இல்லை. கேரளா, கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்கள் எந்த மாநிலம் எடுத்துட்டாலுமே சரி, அந்த மாநிலத்தில் வேற ஒரு நபர் போயிட்டு ஆட்சி செய்ய செய்து சரியா இருக்குமா? இல்லை ஏற்றுப்பாங்களா? யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு, நம்ம யார் வந்தாலும் ஏற்றுக்கிறோம், யாரை வந்தாலும் நம்ம வாழ வைக்கிறோம். ஆனால் நம்முடைய கருத்திலே பேசக்கூடியவர்களை தேர்தல் நேரத்தில் டெபாசிட் கூட வாங்க முடியாமல் பல இடங்கள் நம்ம தோற்கடிக்கிறது நம்ம தான் இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் எனக்கு ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, குறிப்பாக விஜய் அவர்களுடைய பரப்புரைக்கு பிறகாக இப்போ நம்முடைய ஊடகம் கூட பார்த்தீங்கன்னா அவரை பற்றி நிறைய கிரிட்டிசைஸ்லாம் முன்வைக்க நானே நிறைய பேசியிருக்கேன். ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, அங்கே பிழை இருப்பதினால் பேசுகிறேன், அங்கே குற்றம் இருப்பதினால் பேசுகிறேன். விஜய் அவர்கள் வந்து புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து கொள்கை தலைவராக சொல்லிட்டாரு. இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எந்த அளவுக்கு அம்பேத்கருடைய ஒரு ஃபாலோவர்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்காக அவர் புரட்சியாளர் அம்பேத்கரை வந்து சொல்லிட்டாருன்றதுக்காக நான் அவர் செய்யக்கூடிய அரசியல் அப்படியே ஏற்றுக்க முடியுமானா கிடையாது.
இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் வந்து ஏன் வச்சிருக்காங்கன்னா, அவங்க ஐந்து தலைவர்களுமே பார்த்தீங்கன்னா ஐந்து சமூகத்திற்கான வாக்கு வங்கியாக பயன்படுத்துறாங்க. எப்படி திராவிட கட்சிகள் ஒவ்வொரு சமூகத்தினுடைய தலைவர்களையும் அந்த சமூகத்தின் பிரதிநிதிகளையும் தன்மைப்படுத்தி கொண்டு ஒரு வாக்கு வங்கியாக மாத்துனாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் அந்த மாதிரி பண்றாங்க. ஐயா காமராஜர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய நாடார் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி, பெரியார், பிறமொழியாளர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி, அஞ்சலி அம்மாள் வன்னியர் சமூக மக்களுடைய வாக்கு வங்கி, வேலு நாச்சியார் அவங்க வந்து முக்குலத்தோட வாக்கு வங்கி, இப்படி தமிழ்நாட்டின் பெரும்பான்மை சமூகங்களுடைய வாக்கு வங்கிகளை ஒருங்கிணைத்து ஒரு கட்சியை நடத்துறதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி அவர் ஆதரிக்க முடியும்? பிரதாப் வந்து அம்பேத்கர் பிடிக்குமாச்சே, அப்போ அம்பேத்கரோட அரசியலை தானே வந்து விஜய் பண்றாரு, அதனால இவர் ஆதரிக்க சொன்னா நான் ஆதரிக்க மாட்டேன். ஏன்டான்னா அவர் பண்ணக்கூடியது வந்து ஒரு சாதி சார்ந்த ஒரு அரசியல். அப்போ அண்ணன் சீமான் பண்றது மட்டும் எப்படின்னு கேட்பாங்க. அண்ணன் சீமான் எதை பண்றாரு? உதாரணத்துக்கு எனக்கு வெளிப்படையாக சொல்றேன், நான் வந்து ஒரு படம் ஒன்று பார்த்தேன், ரொம்ப பிடிக்காத படம் அது. அந்த படத்தை அண்ணன் சீமான்கிட்டையும் கேட்கும்போது, பா அவன் என் தம்பி, எனக்கு தெரிஞ்சவன், அவன் கூப்பிட்டா சொல்லிட்டு நான் போனேன், ஆனால் அவன் கருத்தியில வந்து ஏற்றுக்கிறது என் வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக சொன்னார். எனக்கு அந்த நேர்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அவனுடைய கருத்தில உடன்பாடு கிடையாது, அவன் கிறிஸ்தவர்ல தப்பானவனா காட்டுறான், எனக்கு உடன்பாடு கிடையாது, அவன் என்னை கூப்பிட்டான்னு சொல்லிட்டு நான் போனேன், அவன் வந்து எனக்கு வந்து என் தம்பி, எனக்கு தெரிஞ்சவன் என்னை கூப்பிட்றான்னு சொல்ல போறான்னு சொல்லிட்டு ரொம்ப வெளிப்படையான ஒரு கருத்தை வந்து முன் வச்சுட்டு வந்தார். அப்போ இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழ் தேசியத்தின் முகங்களாக நாங்கள் எல்லாம் அறியப்படுகிறோம் என்று சொன்னாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் முதலில் உலகத் தமிழர்கள் பெரிய அளவிலான ஆதரவு வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுதுன்னா, அவங்க இன்றைக்கு வாங்க விஜய் முதலமைச்சர் ஆகலாம், வாங்க திமுக வீழ்த்தணும்னா எடப்பாடி அவர்கள் தான் சரியா இருப்பார், அவர் முதலமைச்சராக வாக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைப்பாடுக்கு வந்து வந்திருக்கிறது நம்மளால பார்க்க முடிகின்றது. இப்போ வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ஊடகம் எல்லா விதமான செய்திகளையும் போடும், எல்லாருடைய குரலையுமே போடும். அங்கே ஒரு விஷயம் நடந்த ஒரு இப்போ ஒரு பெரிய ஒரு பிரச்சனை சோசியல் மீடியாவில் போயிட்டுனா அதை பற்றியும் பேசுவாங்க, உலக அளவில் ஒரு போயிட்டுனா அதை குறித்தும் பேசுவோம். ஆனால் நம்முடைய கோரின் நம்முடைய நோக்கம் என்பது தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை உள்வாங்கிய விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட தமிழருடைய விடுதலைக்கான ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கும். அந்த அரசியல் மாற்றத்திற்காக தான் நம்முடைய ஊடகமும் செயல்படுகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு இங்கே பல கட்சிகள் இருந்தாலும் அதில் நாம் தமிழர் கட்சி ஒரு சிறப்பான ஒரு கட்சியாக, ஒரு தனித்துவமான ஒரு கட்சியாக தெரிகின்றது. அண்ணன் சீமானுடைய செயற்பாடு முக்கியத்துவமாக இருக்கின்றது. விசிக என்கின்ற கட்சி திமுக கூட்டணி இல்லாமல் இருந்தால் இன்றைக்கு அண்ணன் திருமாவர்களைப் போல ஒரு ஆக சிறந்த ஒரு தலைமை பொறுப்பு இருக்கக்கூடிய நபர் தமிழ்நாட்டில் யாருமே இருக்க மாட்டாங்கன்ற கருத்தை நம்ம தொடர்ந்து உறுதியாக அந்த நிலைப்பாட்டிலிருந்து இருக்கிறோம். ஸோ இப்படி பல்வேறு கோணங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு நாளமும் நாம மறுபடியும் இந்த திராவிட கருத்தில் பேசுறவங்க தான் இங்கே ஆட்சிக்கு வரணும், திராவிடம் தாங்க இங்கே சமத்துவம், திராவிடம்லாம் நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க தெரியுமா, பெரியார்லாம் இல்லைன்னா உங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இருந்திருக்காரு, பெரியார்லாம் இல்லைன்னா நீங்கள் ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டீங்க, இதோ பிரதாப்லாம் ஃபோன் எடுத்து பேசியிருக்க மாட்டான், பிரதாப்லாம் கேமரா தொட்டிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா தமிழ்நாடு என்பது நமக்காக, நம்முடைய பல்வேறு விஷயங்களுக்காக, நம்முடைய பல்வேறு வளர்ச்சிக்காக, நம்முடைய பல்வேறு விதமான கல்வி வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டிற்காக பல்வேறு தலைவர்கள் நமக்காக போராடி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு இந்தியாவில் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் என்கின்ற ஒரு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதாமல் இருந்திருந்தால் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மாநிலங்களும் எல்லோருக்குமான சமத்துவம் கிடைச்சிருக்காது. அப்போ இந்தியாவே வந்து இன்னைக்கு பெரியாரை நோக்கி தான் பயணிக்குது நம்ம பொய் சொன்னால் நம்ம ஏற்றுக்க முடியுமா? ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொல்றார் இல்லையா, அம்பேத்கருக்கு நிகர் பெரியார் கிடையாது, இவர் வந்து ஒரு என்ன சொல்றாரு, நீ எதனா ஒரு வார்த்தை போட்டுக்கலாம், அப்புறம் திருப்பி திருப்பி நம்ம அவரை சீன்ற மாதிரியா இருக்குது பெரியார், சரி விட்டுடலாம் அவரை. அப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழல்ல தமிழர்கள் நம்ம யாரை வந்து ஆதரிச்சிட்டு இருக்கோம், தமிழ் தேசியம் பேசக்கூடியவங்க நம்ம யாரை இன்னைக்கு ஆதரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இன்றைக்கு நம்முடைய ஊடகம் முதற்கொண்டு பல ஊடகங்கள் தமிழ் தேசியத்தின்பால் இயங்கினாலும் உலக தமிழர்களுடைய எல்லாருடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் இருக்கு, நம்ம அது இல்லைன்னு சொல்ல. ஆனால் போதுமான அந்த ஊடகங்கள் எடுத்ததுக்கான எல்லா விதமான கெப்பாசிட்டி இல்லாமல தான் இருக்குது. அதுக்காக நம்ம வந்து ஒரு நாளும் வந்து தமிழர்களே நீங்கள் என்னை ஆதரியுங்கள் தமிழர்களே, ஏன்னா எனக்கு உங்கள் மேலே பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம என்னைக்கு இருந்தாலும் இந்த ஒரு லட்சம் உறவுகள்ன்றது காரணமே நீங்கள் தான். அது வருமான ரீதியாக வருமானம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம நிலைப்பாட்டிலேருந்து வரப்போகிறது கிடையாது. இருந்தாலும் உங்கள் எல்லோருடைய ஆதரவும் எனக்கு தேவை, நம்முடைய ஊடகத்திற்கு தேவை என்பது தான் வந்து நான் சொல்ல விரும்புவது. ஏன்னா வந்து நம்ம யாருக்கிட்டையும் வந்து பணம் பணம் கேட்டு நீங்கள் பணம் தாங்க, நீங்கள் இவ்வளோ தாங்க அப்படின்னு சொல்லி நடத்தக்கூடிய ஊடகங்கள்லாம் கிடையாது. நம்ம தனிநபர்களாக உலகத் தமிழர்களுடைய உங்களுடைய வெறும் சப்ஸ்கிரைபர் உங்களுடைய பார்வையின் மூலமாக மட்டுமே இயங்கக்கூடிய ஒரு ஒரு ஊடகம் தான் நம்முடைய தமிழ் தேசிய ஊடகமான வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. அதே போல தான் பல ஊடகங்கள் இருக்கிறது. அந்த ஊடகங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுங்கள், போலி முகங்களை களையெடுங்கள், துரோகிகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். தமிழ் தேசிய கருத்திலும் தமிழ்நாட்டின் அரசியலும் தமிழ்நாட்டில் இன்னும் அதிகமாக வளர்வதற்கும் தமிழ் தேசியம் தமிழ்நாட்டில் வளர்வதற்கும் உலகத் தமிழர்கள் உங்கள் அனை அனைவருடைய ஆதரவும் தேவை. நன்றி, வணக்கம்.